ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீ நீவி அடிப்படை கல்விக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாரத்தில் மொத்தம் எத்தனை நாட்கள் இருக்குது, அது என்னென்ன நாட்கள், அதாவது என்னென்ன கிழமைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் குட்டீஸ். வாரத்தில் மொத்தம் 7 நாட்கள் இருக்குது. அதாவது வாரத்தில் வந்து மொத்தம் 7 கிழமைகள் உள்ளன. அது என்னென்ன கிழமை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா குட்டீஸ்? வாரத்தில் மொத்தம் எத்தனை நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 நாட்கள். வாரத்தில் எத்தனை நாட்கள்? 7 நாட்கள். ஃபஸ்ட்டு கிழமை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. ரெண்டாவது கிழமை திங்கள் கிழமை. இரண்டாவது கிழமை திங்கள் கிழமை, திங்கள் கிழமை. மூன்றாவது கிழமை செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை. நான்காவது கிழமைன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, புதன்கிழமை, புதன்கிழமை. ஐந்தாவது கிழமை வியாழக்கிழமை, வியாழக்கிழமை, வியாழக்கிழமை. ஆறாவது கிழமை வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை. ஏழாவது கிழமை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, சனிக்கிழமை, சனிக்கிழமை. வாரத்தில் மொத்தம் 7 நாட்கள். அது என்னென்ன நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. வாரத்தில் மொத்தம் 7 நாட்கள். என்னென்ன கிழமைகள் அப்படின்னு பார்க்கலாம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. அவ்வளோதான் குட்டீஸ். வாரத்தில் மொத்தம் 7 நாட்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். அது என்னென்ன கிழமைகள்ங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.